Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். Job chapter forty two verse two. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த நவம்பர் மாதம் முதல் நாளையும் ஆண்டவருடைய அழகான ஒரு வார்த்தை, நம் எல்லோருடைய இருதயத்திலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை. ஆம், தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்யறது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தை யோபினுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பியிருக்கிறார். ஆம், நிறைய நேரங்கள் நாம் ஜெபிக்கிறோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெபத்தை நிப்பாட்டணுங்க, ஜெபத்தை நிப்பாட்டணும். ஜெபத்தை நிப்பாட்டிட்டு விசுவாசத்தில் கொண்டு வரணும். நிறைய விஷயங்களை ஜெபிச்சுட்டு தான் இருக்கிறோம். எனக்கு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், ஆசீர்வதிக்கப்படணும், பலன் உண்டாகணும், சுகம் உண்டாக்கணும், ஆரோக்கியம் உண்டாகணும். நிப்பாட்டுங்க, ஆக்டிவிட்டியில் கடந்து வாங்க. சமைச்சிக்கிட்டே இருந்தால் என்னங்க பண்ணுறது? சமையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட உட்காரணும்ல. நான் அதை சமைச்சேன் இதை சமைச்சேன் அப்படின்னு சொன்னால் உடம்பு ஸ்ட்ரென்த்தே ஆகலைன்னா சமைச்சது முக்கியம் கிடையாது, அந்த வயிறே கேட்கும். சமைச்சியே சாப்பிட்டியா அப்படின்னு அந்த வாயும் கேட்கும். எனக்கு பிரியமானவர்களே, பலவிதமான சோதனைகளில் யோபுடைய வாழ்க்கை இருந்தது. புலம்பிக்கிட்டே இருந்தார், அதை இதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் யோபு வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது. என்ன சொல்கிறார் பாருங்களேன். தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். சூப்பராக சொன்னார். அந்த வார்த்தை அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட உடனே அவருடைய நாட்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவருடைய லைஃப் பார்க்க ஆரம்பித்தது. புலம்பல் மாறினது, ஆனந்த களிப்பு உண்டானது, சந்தோஷம் உண்டானது, சமாதானம் உண்டானது. அந்த சரீரத்தில் இருந்த வியாதிகள் ஓட ஆரம்பித்தது. அவருடைய மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்தது. பிள்ளைகள் பிறந்தார்கள். கர்த்தருடைய மகிமையான கரம் அந்த தேசத்தில் அந்த யோபுடைய பிள்ளைகளைப் போல ஒரு சௌந்தரியமான பிள்ளைகள் யாருமே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஆசீர்வாதம் வந்தது. எதனால்? நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது என்ற ஒரு அறிவு அவருக்குள்ளே இருந்துச்சுங்க. நமக்கு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் அறிவு இருக்கான்னு கேட்போம். அறிவு இருக்கா? இந்த அறிவு நமக்கு வேணும் இல்லையா? யோபுக்குள்ளே அந்த அறிவு இருந்துச்சு. அதனால தான் யோபின் முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தில் கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, நிரப்பினாருன்னு சொல்லி பத்தாவது வருஷத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் தந்தருளினாராம். எனக்கு பிரியமானவர்களே, தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த நவம்பரில் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பேசுகிற வார்த்தை மூலமாக ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாங்கள் ஜெபிப்பதினால சொல்லுவதனால் அல்ல, உங்களுடைய வாயின் வார்த்தையிலிருந்தும் இருதயத்தின் ஆழத்திலிருந்தும் நீங்களும் பேசணும். எதனால் தெரியுங்களா? அவர் சொல்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, சந்தோஷமாக நான் சொல்கிறேன். யோபு சொன்ன பின்பு ஆட்டோமேட்டிக்காக வியாதி மாறிடுச்சு. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகலைங்க, பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வரல. யோபு சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய குடும்பம் ஆஸ்வதிக்கப்பட்டுச்சு, பெரிய லெவல் ஆஸ்வதிக்கப்பட்டாங்க. நீங்கள் பேசணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
நான் பேசணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. இதை கேட்கிற நீங்கள் யாவரும் அவருடைய வார்த்தையின் பிரகாரம் ஆசீர்வதிக்கப்படணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. நம்புறீங்களா? நிச்சயமாக நீங்கள் நம்பிதாங்க ஆகணும். இந்த வசனம் மாறாது. வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து என் வார்த்தை ஒழிந்து போகுதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார்ல. இந்த இடத்துல இந்த யோபுடைய வார்த்தையை வைத்து ஏசப்பாவுடைய அன்பு பிரசன்னத்தில் நிரம்பி, ஏசப்பா நீங்கள் எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, நீங்கள் செய்யறது தடைபடாது என்று அறிந்திருக்கிறோம் ஆண்டவரேன்னு சொல்லி ஜபத்தை முடிச்சு பாருங்கள். கண்களை திறந்து பாருங்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களை உங்களுடைய கண்களுக்கு கர்த்தர் கொண்டு வருவார். அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். நிறைய நன்மைகளை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. யோபுடைய லைஃப்பில் அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனோடு தான் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் செய்ய வேண்டியது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அவருடைய சித்தம் ஒருபோதும் மாறாது. அவருடைய அன்பை நோக்கி பார்த்து வாயின் வார்த்தைகள் அறிக்கையிட்டு எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி இங்கே மன்றாடுவதனால் அல்ல. சாதாரணமாக சொன்னார் யோபு. அவருடைய வாழ்க்கையில் எத்தனையான பலனை கர்த்தர் தந்தருளினார். இன்னைக்கு உங்களுக்கும் அற்புதம் செய்ய போகிறார். அன்பு தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்ய போகிறதுக்கே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகள் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.